குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
துணை மேயர் மட்டும் வெளியே வந்திருந்தா? ஆயுதங்களுடன் ஸ்கெட்ச் போட்ட கும்பல். ஜெய்ஹிந்த்புரத்தில் கொடூர தாக்குதல். போலீசார் சொன்ன அதிர்ச்சி தகவல்கள். கதிகலங்கும் மதுரை மாநகரம். மதுரை மாவட்டத்தின் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மதுரை வடக்கு, தெற்கு, மத்தியம், மேற்கு, கிழக்கு, திருப்பரங்குன்றம் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. மதுரை மாநகராட்சியில் மொத்தம் நூறு வார்டுகள் உள்ளன. இதில் நடந்து முடிந்த நகர்மன்ற தேர்தலில் திமுக அறுபத்தி ஏழு வார்டுகளையும், காங்கிரஸ் ஐந்து வார்டுகளையும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நான்கு வார்டுகளையும், மதிமுக மூன்று வார்டுகளையும், விடுதலை சிறுத்தைகள் ஒரு வார்டையும் கைப்பற்றினர். அதிமுக சார்பில் பதினைந்து வார்டுகளையும், பாஜக ஒரு வார்டையும், சுயேட்சைகள் நான்கு வார்டுகளையும் கைப்பற்றியது. அதே வேளையில் திமுக தனிப்பெரும் கட்சியாக வெற்றி பெற்றதால் அக்கட்சியைச் சேர்ந்த கவுன்சிலர் மேயராகுவது உறுதியானது. அதன் பேரில் அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனின் சிபாரிசின் பேரில் ஐம்பத்தி ஏழாவது வார்டு கவுன்சிலரான இந்திராணி மதுரை மாநகராட்சியின் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து துணை மேயர் பதவி என்பது திமுகவின் கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வழங்கப்பட்டது. இதையடுத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கவுன்சிலரான நாகராஜன் துணை மேயராக செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில் துணை மேயராக இருக்கும் நாகராஜின் வீடு மதுரை ஜெய்ஹிந்த்புரம் வீர மாகாளியம்மன் கோவிலுக்கு அருகில் அமைந்துள்ளது. நாகராஜன் தனது மனைவி குழந்தைகளுடன் அங்குதான் வசித்து வருகிறார். அதேபோல் நாகராஜனின் அலுவலகமும் அவரது வீட்டுக்கு எதிரில்தான் அமைந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த ஒன்பதாம் தேதி நாகராஜன் தனது குடும்பத்துடன் வீட்டில் இருந்துள்ளார். இதனிடையே நாகராஜன் அன்றைய தினம் அலுவல் நிமித்தமாக வெளியில் செல்வதற்கு தயாராகி கொண்டிருந்தார். இத்தகைய சூழலில் அன்று மாலை ஆறு முப்பது மணி அளவில் நான்கு பேர் கொண்ட மர்ம கும்பல் நாகராஜின் வீட்டிற்கு அருகே வந்துள்ளனர். அப்போது அவர்கள் யாரும் எதிர்பாராத சமயத்தில் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தி, அரிவாள் போன்ற ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு அவரது வீட்டுக்குள் நுழைய முயன்றனர். ஆனால் நாகராஜின் வீட்டு கதவுகள் திறக்கப்படவில்லை. இதனால் அந்த கும்பல் அவரது வீட்டின் முன்பகுதி இரும்பு கேட்டை ஆயுதங்களால் சேதப்படுத்தியது மட்டுமல்லாமல் வீட்டுக்கு வெளியில் நின்றிருந்த புல்லட் உள்ளிட்ட இரு டூ வீலர்களையும் அடித்து உடைத்துள்ளனர். மேலும் இதனை தட்டி கேட்ட ஒருவரை அந்த கும்பல் அரிவாளால் வெட்டிவிட்டு தகாத வார்த்தைகளால் திட்டியதாக சொல்லப்படுகின்றது. அது மட்டுமின்றி நாகராஜனின் வீட்டிற்கு எதிரில் இருந்த அவரது அலுவலகத்தையும் சூறையாடிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றனர். இந்த நிலையில் வீட்டுக்குள் இருந்த துணை மேயர் நாகராஜன் இது தொடர்பாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கும் ஜெய்ஹிந்த்புரம் காவல் நிலையத்திற்கும் தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் உடனடியாக ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். பின்னர் இது பற்றி தகவல் அறிந்த மாநகர மார்க்சிஸ்ட் கட்சியினர் துணை மேயர் நாகராஜன் வீடு முன்பு திரண்டனர். மதுரை மாநகராட்சியின் துணை மேயராக இருக்கக்கூடிய நாகராஜனின் வீடு அலுவலகங்கள் தாக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்தகைய சூழலில் குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என கூறி மார்க்சிஸ்ட் கட்சியினரும் ஊர் மக்களும் ஜெய்ஹிந்த்புரம் மெயின் ரோட்டில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு வந்த போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளனர். அதன் பேரில் அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த ஜெய்ஹிந்த்புரம் போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அதன் முதற்கட்ட விசாரணையில் சம்பவம் நடந்த நேரத்தில் நாகராஜன் வெளியே வந்திருந்தால் உயிர் சேதம் ஆகியிருக்கலாம் என தெரிய வந்துள்ளது. இதையடுத்து இது தொடர்பாக இரண்டு பேரை பிடித்துள்ளதாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அவர்கள் யார், அவர்களின் பின்னணி என்ன, அவர்கள் எதற்காக துணை மேயர் நாகராஜன் வீடு அலுவலகத்தில் தாக்குதல் நடத்தினர் என்பது பற்றிய விவரங்களை போலீசார் தற்போது வெளியிடவில்லை. மேலும் போலீஸ் விசாரணை முழு போலீஸ் விசாரணை முழுமையடைந்த பிறகே இது குறித்த முழு தகவல்கள் வெளியாகும் என சொல்லப்படுகிறது. தற்போது மதுரை துணை மேயரின் வீடு அலுவலகங்கள் மீது மர்ம கும்பல் தாக்குதல் நடத்திய சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.